சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கருவை சித்தர். அன்பே உருவாய், அருளே ஒளியாய், கருணையே கடலாய் பக்தர்களுக்கு தெய்வீக ஞானத்தை அளித்த மாபெரும் மகான் இவர். இவரை போதிசாமி என்றும் அழைப்பார்கள். இவர் பிறந்தது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நல்லி என்னும் ஊரில் உள்ள வீரமறவர் குடியில். இவருக்கு பெற்றோர்களாகும் பெருமை பெற்றவர்கள் இவருக்கு வைத்த பெயர் தவசி. பின்னாளில் துறவு மேற்கொண்டதும் வைத்து கொண்ட பெயர் பசுபதி பரமகுரு என்பதாகும். இவருக்கு பொதிசுவாமி என்று பெயர் வர காரணம், இவர் பாத யாத்திரையாக பல தலங்களை தரிசித்து வருகையில் காவடி தூக்கி அதில் ஒரு புறம் துணி மூட்டையையும் இன்னொரு புறம் சுரை குடவை, சிறு அம்மி, குழவி இவைகளையும் வைத்து அவற்றை தோளில் சுமந்து கொண்டு பொதி பொதி என்று குரல் கொடுத்து கொண்டே செல்வதுண்டாம். இதனால் இவருக்கு பொதி சாமியார் என்று பெயர். இப்பெயரே நிலையாய் விளங்கியும் விட்டது. பொதி என்றால் சுமை என்று பொருள். அதாவது தமது சுமையுடன் மக்களின் பாவ சுமையையும் சுமந்து சென்ற இவரை அனைவரும் பொதிசாமியார் என்று அழைத்ததில் வியப்பொன்றும் இல்லை. தவிர இவருக்கு கருவை சித்தர் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. கருவை திருத்தலத்து இறைவனாம் பால்வண்ணநாதரை வழிபட்டமையால் இப்பெயர். சிறு வயதில் இவர் படிப்பில் அவ்வளவாக ஆர்வமின்றி ஊரில் ஆடு மேய்க்கும் தொழிலை பார்த்து வந்தார். ஒரு நாள் கோடைக்கால நேரம் அது. உச்சி வெயில் காய்ந்து கொண்டிருந்த நேரம். தமது பகல் வேளை கஞ்சியை உண்டுவிட்டு இந்த சித்தர் ஓய்வெடுத்து கொண்டிருந்த வேளையில் ஒரு வயதான பெரியவர் அங்கே வந்து நாக்கு வறண்டு போய் தாகத்திற்கு குடிக்க தண்ணீர் கேட்டார். அருகில் கிணறு, குளம் எதுவும் இல்லாததால் ஓடிப்போய் தமது ஆடுகளிடமிருந்து கஞ்சி கலயத்தில் பாலை கறந்து கொண்டு போய் கொடுத்து அவரது தாகத்தை தீர்த்திருக்கிறார். இதனால் பெரிதும் மகிழ்ந்த அப்பெரியவர் இவரது நாக்கில் விரலால் ஏதோ எழுதிவிட்டு, எப்போதாவது உனக்கு என் நினைவு வரும்போது பௌர்ணமிதோறும் இறைவன் கருவை ஈசன் பால் வண்ணநாதரை பூஜித்து வா என்று அருள் உரைத்துவிட்டு சென்று விட்டார். இது இவருக்கு ஏற்பட்ட முதல் சம்பவம். அதன் பின்னர் பெற்றோர் இவருக்கு திருமணம் செய்து வைக்க திருமண முதல் நாளன்று இரவு ஏற்பட்ட சம்பவத்தால் இல்லறத்தை விட்டொழித்து துறவரத்தை நாடினார். தமது குருவின் அருளாணைப்படி கருவைத்தலத்தில் எழுந்தருளியுள்ள பால்வண்ணநாதரை வழிபட்டு வந்தார். அக்னி அம்சம் கொண்ட யோகியாய் திகழ்ந்தார். அட்டமாசக்திகளும் கைவரப் பெற்றார். மக்களிடமிருந்து நீராகாரத்தையும் பழைய சோற்றையும் யாசகமாகப் பெற்று தமது சுரை குடுக்கையில் போட்டுக்கொள்வார். சுரை குடுக்கையில் இருக்கும் அந்நீராகாரம் நாளடைவில் பன்னீர் போல் மனம் துளங்க அந்நீரையும் விபூதியையும் மருந்தாக தெய்வீக பிரசாதமாக அளித்து மக்களின் தீராத துன்பங்களை நோய் நொடிகளை எல்லாம் தீர்த்து வைத்திருக்கிறார் இச்சித்தர். இங்கே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாக வேண்டும். பஞ்சபூத தலங்களாக காஞ்சி, அதாவது நிலம், thiruvanamalai அக்னி, திருவானைக்கா நீர், காளஹஸ்தி காற்று, சிதம்பரம் ஆகாயம் விளங்குவதாக கூறப்படுகிறது. வேறு சிலரோ சங்கரன் கோயிலில் மண் தளமாகவும், கருவை அக்னி தளமாகவும், தாருகாபுரம் நீர்த்தலமாகவும், கோவில்பட்டி காற்றுத்தலமாகவும், தேவதானம் ஆகாய தலமாகவும் கருதப்படுவதாக கூறுகின்றனர். அந்த வகையில் அக்னி தலமான கருவையில் எழுந்தருளியுள்ள பால்வண்ணநாதரை பொதி சித்தர் வழிபட்டு வந்ததால் இவர் அக்னி அம்சம் கொண்டவராய் விளங்கி வந்திருக்கிறார். இவருக்குள்ளே எப்போதும் ஜீவ அக்னி கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. இதனை உண்மை என்று நிரூபித்தது நடந்த ஒரு சம்பவம். ஒரு சமயம் கருவை சித்தர் பௌர்ணமி பொருட்டு ஒரு பக்தருடைய இல்லத்திற்கு சென்றிருந்த போது அந்த அன்பருக்கு ஒரு சந்தேகம். இவரிடம் அப்படி என்ன ஒரு தெய்வீக சக்தி உள்ளது?
எல்லோரும் எதற்கு இவரையே நாடி போய் வணங்குகின்றனர் என்று அவர் நினைத்து கொண்டிருந்த போது அதனை தம் உள் உணர்வால் உணர்ந்த Siddar பெருமான் சிரித்தவாறே அங்கிருந்து குத்திவிளக்கு திரியை எடுத்து தமது வாயுக்குள் செலுத்தி அடுத்த கணம் அதை வெளியில் எடுக்க அந்த திரியில் நெருப்பு ஏற்பட்டு எரிந்து கொண்டிருந்தது. அதை குத்துவிளக்கில் வைத்துவிட்டு அந்த அடியவரையே வைத்து கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த சித்தரின் பாதங்களில் விழுந்து வணங்கி தன்னை மன்னித்து அருளும்படி வேண்டி ஆசி பெற்றிருக்கிறார் அவர். ஒரு முறை கருவை Siddar பொன்னையா சுவாமி என்பவருடன் பால்வண்ணநாதரை பௌர்ணமி அன்று தரிசித்து பூஜிக்க வரும்போது கால தாமதமாகி விட்டபடியால் கோயிலில் நடைக்கதவு சாத்தப்பட்டு விட்டது. பொன்னையா சுவாமி தரிசனம் காண முடியாத வருத்தத்தில் இருப்பதை உணர்ந்து கொண்டார் Siddar. இருவரும் அன்றிரவு கோயில் மண்டபத்திலேயே படுத்து உறங்கினர். நள்ளிரவு நேரம் இருக்கும். திடீரென எழுந்த Siddar பொன்னையா சுவாமிகளை எழுப்பி, சுவாமி, பால்வண்ணநாதருக்கு பாலபிஷேகம் நடைபெறப் போகிறது, வாங்க போய் பார்க்கலாம் என்றார். அவர் சொன்ன அந்த வேளையில் கோயில் கதவுகள் தானாகவே திறந்து கொள்ள இருவரும் கோயிலுக்குள்ளே சென்றனர். அங்கே பூஜைக்கான மேளதாள மணியோசை கேட்க, மந்திர ஒளி முழங்க, தீப ஆராதனை நிகழ்வதை கண்ணார கண்டு மகிழ்ந்தார் பொன்னையா சுவாமி. அதன் பின்பு பால்வண்ணநாதருக்கு நடைபெற்ற பாலபிஷேகத்தை நேரில் தரிசித்து பெரும் மகிழ்வு கொண்டார் அவர். இது சித்தரின் அருள் விளையாட்டுகளில் ஒன்று. இத்திருத்தலத்திலேயே தமது சமாதி நிலையை நாட்ட எண்ணிய Siddar பொன்னையா சுவாமிகளின் உதவியால் கருவை ஊருக்கு தென்புறம் முப்பது ஏக்கர் நிலம் வாங்கி ஆசிரமம் அமைத்து அங்கே பலகாலம் தங்கியிருந்து தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வந்தார். பொதிசித்தருக்கு பக்கத்தில் எப்போதும் பல சுரை குடுக்கைகள் இருக்கும். அவரை சந்திக்க வரும் பக்தர்கள் அவர் அருகில் இருக்கும் சுரை குடுக்கையில் காலனா அரையனா போட அதுவரை காலியாக இருக்கும் குடுக்கைக்குள் இருந்து விபூதி தோன்றும். அந்த விபூதியை எடுத்து பக்தர்களுக்கு அளித்து அவர்களது துயரங்களை தீர்ப்பார் Siddar.
கருவிலேயே பல்லாண்டுகள் மழை பெய்திருக்கும்படி செய்து தமது சமாதி அன்று இடி மின்னலோடு மழை பெய்ய செய்து பஞ்சபூதங்களையும் தமது விருப்பப்படி இயங்கியது. பாம்பு கடித்து மயங்கிய நிலையில் இருந்த ஒருவரை தமது விபூதியில் குணமடைய செய்தது. கடும் வயிற்று வலியால் அவதியுற்ற ஒரு அன்பருக்கு பச்சை மிளகாய் துவையலை கொடுத்து அவரது வயிற்றுப்போக்கு வலியை குணமாக்கியது போன்று பல அதிசய அற்புத செயல்களை நிகழ்த்தி வந்த இச்சித்தர் தமது இறுதி காலத்தை இரு நாட்களுக்கு முன்பு தெரிவித்து தமக்கு சமாதி கோயிலை தாமே அருகிலிருந்து கட்ட செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மார்கழி பௌர்ணமி அன்று சமாதி அடைந்திருக்கிறார். இவரது சமாதி கோயில் அமைந்துள்ள இடம் ராஜபாளையம் சங்கரன் கோயில் செல்லும் சாலையில் கரிவலம் வந்தநல்லூர் ஊருக்கு தெற்கே சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாலையின் வலப்புறம் உள்ள பஞ்சமூர்த்தி திருக்கோயிலில் அமைந்துள்ளது. பொதிசித்தரின் சமாதி திருக்கோயிலுக்கு வந்து வழிபடுபவர்கள் நம்பிக்கையோடு வந்து தங்கள் கோரிக்கை நிறைவேற்றப் பெற்று தம் மனக்குறை நீங்கி செல்வது கண்கூடான உண்மை. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.